ஆசிய கிண்ண டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய அணிகளுக்கிடையிலான லீக் போட்டியில் சர்ச்சைக்குரிய இரண்டு விடயங்கள் பதிவாகின. ஒன்று, பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி வீரர்கள் உரிய நேரத்திற்குள் மைதானத்துக்கு வருகை தராமை. மற்றையது, கள நடுவரான ருச்சிர பள்ளியகுருகே பந்துபட்டு காயமடைந்தமை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற போட்டியில் பதிவான கைகுலுக்க தவறிய விவகாரமே பாகிஸ்தான் அணி வீரர்கள் நேற்று மைதானத்துக்கு வர தாமதமானதற்கான காரணம் என்பது பின்னர் தெரிய வந்துள்ளது. அதாவது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டியின் போது அணித்தலைவர்கள் கைகுலுக்கிக் கொள்ள தேவையில்லை என்றும் இந்திய அரசாங்கம் அதனை விரும்பவில்லை எனவும் போட்டி மத்தியஸ்தரான ஆண்டி பைக்ராப்ட் கூறியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் போட்டி மத்தியஸ்தரான ஆண்டி பைக்ராப்டை இத்தொடரிலிருந்து நீக்குமாறு சர்வதேச கிரிக்கெட் பேரவை மற்றும் ஆசிய கிரிக்கெட் பேரவையிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் பாகிஸ்தான் அணி தொடரிலிருந்து வெளியேறும் சாத்தியம் உள்ளதெனவும் நேற்றைய தினம் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இவ்வாறான சூழ்நிலையில் மைதானத்துக்கு வராமல் தாமதித்துக் கொண்டிருந்த பாகிஸ்தான் அணியினர் அந்நாட்டு கிரிக்கெட் சபையின் வேண்டுகோளை அடுத்து மைதானத்துக்கு சென்றதுடன் போட்டி ஒரு மணித்தியாலம் தாமதமாகி ஆரம்பமானது. இதேவேளை போட்டியில் பாகிஸ்தான் அணி வீரர்கள் களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்த போது அணி வீரரான சயீம் அயூப் விக்கெட் காப்பாளரை நோக்கி எறிந்த பந்து கள நடுவரான ருச்சிர பள்ளியகுருகே தலையில் பட்டு அவருக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் மைதானத்திலிருந்து அவசரமாக வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. ருச்சிர பள்ளியகுருகே உடல்நிலை தேறி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெற்றதுடன் மீண்டும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவை எதிர்த்தாட உள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.